ஒரு வருடத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிதி தரேன் கட்சிக்கு தயவு செஞ்சு என்ன கட்சி விட்டு நீக்குங்க யாராவது இப்படி ஒருத்தன் சொல்லுவாங்க காசை கொடுத்து கட்சி விட்டு நீக்குன்னு சொல்லுவாங்க சொல்ல மாட்டேன் நான் சொல்லியிருக்கேன் ஏன் சொன்னீங்கன்னா வெற்றி குமாரனுக்கு எப்படின்னா சின்ன சீமானா வாழ்ந்துருவார் சீமானனை இல்லாட்டி சீமானனை வரும்போது எப்படி கதவை திறந்து விடுறாங்களோ சீமானனுக்கு எப்படி அறை எடுத்து கொடுக்குறாங்களோ சீமானனுக்கு எப்படி வந்து உணவுகள் ரெடி பண்ணுறாங்களோ அது பூரா பூராத்தையும் வெற்றி குமாரனுக்கு ரெடி பண்ணணும் ஈவன் எந்த ஊருக்கு போனாலும் வெற்றி குமாரன் டீசல் வரையும் நிரப்பி கொடுக்கணும் அவருக்கு அப்படி இல்லாட்டி அடுத்த தடவை கூட்டம் நடக்க விட மாட்டார் சென்னையில போன உடனே நான் சொன்னது அண்ணே நான் அந்த கட்சியில வந்து வெளியேற முடியாம தவிக்கிறேன் உங்கள்கிட்ட வந்து சொல்லி அதுக்கு தீர்வு எடுத்து முடியல என்னை கட்சியை விட்டு நீக்குங்க அண்ணன் தென் மண்டல செயலாளர் அல்லது மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறியாளர் சே வெற்றி குமரன் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இவர் காட்டாடி வழியே எங்களுக்கு தெரியாது இவர் தான் கூகுள் மேப் நாம் தமிழ் கட்சிக்கு நாசம் பண்ணிட்டு இந்த கட்சியை நாசம் பண்ணிட்டு அழிச்சிட்டு போய்ட்டான் ஜண்டாள என்னென்ன அநியாயம் பண்ணாங்கிறீங்க நான் இன்னமும் சொல்றேன் நான் அவ்வளோ அதாவது உயிரை கொடுத்து ஒவ்வொருத்தனும் அந்த கட்சிக்கு உழைச்சேன் இந்த கட்சியை வச்சு சம்பாரிச்சு கொளுத்து தின்னு இந்த கட்சியில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அஞ்சு மாவட்டத்தை நாசமாக போயாச்சு இன்னும் இப்போ வேல்முறையான கட்சிக்கு போயிருக்கா அப்படின்னா அந்த கட்சியை சர்வநாசம் அப்படி எனக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் பொதுமக்கள் எளிமையை அணுகக்கூடியவர் தான் நல்ல தலைவர் ஒரு எளிமையான தலைவர் ஆனால் கட்சிக்காரனே அணுக முடியாமல் வச்சிருக்காங்க வெற்றிக்குமாரோட வேலை மதுரையில ஏர்போர்ட்ல இருந்து ஒரு ஒரு இல்லீகலா பிராத்தனை கூட்டிட்டு வந்தா எப்படி கூட்டிட்டு வராங்க அதே மாதிரி தான் ஒளிச்சு வச்சு கூட்டிட்டு போ அப்படி வணக்கம் இன்ற நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் நத்தம் சிவசங்கன் அவர்கள் ஆனால் வணக்கம் வணக்கம் இன்றாலும் நாம் தமிழர் கட்சியில் தான் நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படிங்கிறத உறுதிப்பட உங்களுடைய ட்வீட்டுகள் மூலமாகவும் நீங்க சோஷியல் மீடியாவில் தெரிவிச்சிட்டீங்க நாம் தமிழர் கட்சி தென் மாவட்டங்களில் இல்லாமல் போனது காரணம் வெற்றிக்குமாரம் இது எப்படி தலைமை தெரியாமல் இருந்துச்சு தெரியும் கூடவே இருந்தால் அவர் தான் இங்கேயா இருக்கேன் வெற்றி குமாரனுடைய ஒரு திட்டமிடல் எப்ப இருக்குன்னா சீமான எல்லா மாவட்டத்துக்குள்ளேயும் போறாருன்னா அந்த போறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணுவார் இப்போ ஒருத்தனை தூக்கணும் முடிவு பண்ணுறாருன்னா இப்போ சிவகங்கையில் ஒருத்தனை தூக்கணும்னு முடிவு பண்ணுறான்னு வச்சுங்களேன் என்ன பண்ணுவார் ஒரு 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 அஜெண்டாவை ரெடி பண்ணுவார் எப்படி ரெடி பண்ணுவார்னா அண்ணே அதாவது அண்ணன் வந்து எப்பவுமே ஒரு மீட்டிங் முடிஞ்சு ஓய்வில் அறையில் ஒரு இரவு பத்து மணிக்கு மீட்டிங் முடியுன்னா பதினோரு மணியை போல கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு வீட்டு ஈட்டியே கட்டிகிட்டே அமைதியை உட்காந்து ஒரு சாப்பிட்டு ஒரு காத்தோட்டம் உட்காந்து பேசிக்கிற நேரத்தில் ரொம்ப நெருக்கமான ஒரு ரெண்டு நம்பர் மூணு நம்பர் தான் இருப்பாங்க தூங்கப்படுறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நேரத்தில் மதுரையில் இருக்கும்போதோ அல்லது மதுரை சார்ந்த தென் மாவட்டங்களில் இருக்கும்போதோ அந்த இரவு நேரத்தில் தனிமையில் அண்ணன் அப்படி உட்காந்து அமைதியாக பேசி தூங்குவதற்கு சாப்பிட்டதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் உட்காந்து பேசும்போது அப்படியே லைட்டாக கதையை சொல்லுவார் அண்ணே போன மாதம் சிவகங்கைக்கு போயிருந்தேண்ணே காரைக்குடியில் கொடியை தம்பியை கூப்பிட்டு தான் என்ன இதெல்லாம் கதை வெற்றிக்கு முறை எப்படி சொல்லுவார் நான் சொல்லி காட்டுறேன் காரைக்குட்டையில் ஒரு பொதுக்கூட்டத்தை கூப்பிட்டாங்க அப்படியே கொடியேத்துறதுன்னு சொல்லியிருந்தா என்ன போயிருந்தேனே போய் பார்த்தான ஒரு ஐம்பது பைக்கில்ண்ணே ஒரு நூறு தம்பிண்ணே ஒரு ஐம்பது பைக்குன ஒரே மாதிரி சீருடை அணிஞ்சு ஒரே மாதிரி வாகனத்தில் அப்படி ஹெல்மெட் போட்டு ஒரே மாதிரி அப்படி கொடியை பிடிச்சி ஒரு ஐம்பது வாகனத்தில் நூறு தம்பிகள் ரெண்டு ஒரு பைக் ரெண்டு பேரும் வேணிக்கு அப்படியே ஊர்வலமாக என்னை கூட்டிகிட்டு போனா என்ன கொடியேத்த ஒரு பத்து இடத்துல கொடியேற்றினோண்ணே அவ்வளோ ஒரு கட்டமைப்புண்ணே நாளைக்கு நீங்களே காரைக்குடி தொகுதியில் போட்டிட்டாலும் உறுதியாக ஜெயிக்கிறோம்னே தென் மாவட்டங்களில் எந்த தொகுதி ஜெயிக்கிறோம்ல காரைக்குடி தொகுதி ஜெயிக்கிறோம்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்புண்ணே சிறப்பா பண்ணிட்டாங்க எனக்கு உடம்புல சொல்லையிலே சொல்லையில பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோரணையில பேசுவான் அப்படி இப்ப அண்ணன் இருக்கு இருக்கு நல்லா பேசணும் அருமையா போயிட்டு அதாவது அந்த தொகுதி உறுதியா ஜெயிக்கினேன் எனக்கே ஒரு ஆசை நம்ம மாறி மதுரையில இருந்து மதுரை மேற்கு தொகுதியே மதுரை மத்திய தொகுதியில போட்டி போல காரைக்குடிக்கு போயிடலாமுன்ற அளவுக்கு ஒரு ஆசை உடனே அப்படியாடா நல்லா போயிட்டு இருக்காடா சொல்லி இருக்கே ஆனா என்ன அந்த தொகுதியில ஒரே ஒரு சின்னதே அந்த காரைக்குடி மாறன்னு உட்கார்ந்துட்டு அங்கே வேலையை செய்விடாம தடுக்கிறாட அந்த தூதியை உருப்படா பண்ற எந்த தம்பியை கேட்டாலும் எங்களை அப்படி பண்றாரு காரைக்குடி மாறன் தானே கட்சியை அழிக்கிறாரு அப்படின்னு உடனே அப்படியாடா சரி அவனை தட்டி விட்டு வேலை செய்ய சொல்றான் அவனை தூக்கி விட்டுறா அப்படின்னு தட்டி விட்டு தூக்கி விடுங்க தான் அது ஒதுக்கி விட்டு போயிரு தட்டி விட்டுரு அவனை கலட்டி விட்டுரு இந்த மாதிரி வார்த்தையில சொல்லிடுவாரு அவர் அவர் என்ன இவர் சொல்றது உண்மைன்னு இதுல மேல இருக்க ஒரே ஒரு தவறு என்ன நான் சொல்லுவேனா அப்படியாப்பா இந்த மாறனை வர சொல்ல என்னன்னு பேசுவோம் அப்படின்னு கூட்டாந்து காரைக்குடி மாறனை கூப்பிட்டு என்னப்பா இந்த வெற்றிக்குமரம் சொல்றா அப்படி வெற்றி நீ இவ மேல குறை சொன்னாங்களா அந்த தம்பி ஒரு பத்து பேர்த்த வர சொல்லிரு மாற நீயும் வந்துரு தம்பி என்னென்ன மாற செய்யறாரு சொல்லுங்க சரி மாறா இதுக்கு என்ன பதில் சொல்ற ரெண்டு விதத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருமே யார் சொல்ற உண்மை யார் சொல்ற பொண்ணு சரி நீ இனிமேல் இந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யாது தம்பி எல்லாம் நீங்க இந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யாது வெற்றி இதை பூரா கண்காணிச்சு போயிட்டு வா இப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த கட்சி நல்லா இருந்திருக்கும் புரியுது இவர் முழுசா சீமானே முழுசா வெற்றிக்குமர நம்பிடுவார் இப்ப என்ன ஆயிருது இந்த அப்படி பண்றேன் அவனை அவனை இவர் உடனே இதை பயன்படுத்திட்டு அந்நிய கால் பண்ணி தலைமையில சொல்லிடுவாரு நாளைக்கு மாறன நீக்கல் கடிதம் அவங்க நீக்கல் கடித ரெடி பண்ணி போட்டுறேன் இப்ப இந்த கடிதம் சம்பந்தமா காரைக்குடி மாறன் என்ன நைட்டு தொடர்ந்து இப்படி நடப்பாரு நீக்கிட்டாங்களே அப்படிங்கிறக்கா அவர் என்ன பண்ணாரு இழுத்து பிடிக்கணுங்கிறக்கா ஏண்டா எனக்கு தெரியாதா காரைக்குடி என்ன நடக்குன்னு தெரியாதா நீ என்ன செய்யற எனக்கு தெரியாதா வைடா போனா அப்படின்னு காரைக்குடி மாறன திட்டிடுவார் இவர் முதலே எடுத்துட்டு காரணத்தை பின்னாடி சொல்றது ஆனால் உண்மையிலே அந்த முடிவுல சீமானனுக்கு மனப்பூர்வமா இது இருக்காது சீமானனுக்கு அந்த முடிவுல ஒரு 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 என்ன சொல்றது முழு ஈடுபாடோ முழு ஆதரவோ கிடையாது இது வெற்றிக்குமரம் சொன்னதுக்காக அந்த நேரத்தில் நம்ம சொல்லுவோம் எவ்வளோ அவனை ஒதுக்கிடுறா அப்படின்னு சுயமா எடுத்த முடிவு கிடையாது சுயமாவோ உறுதியாவோ இறுதியாக எடுத்த முடிவு இல்லை வெற்றிக்குமரன் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு அந்த குற்றச்சாட்டுக்கு தற்காலிகமாக சரி நிக்கிறான்னு சொன்னது இது இப்போ வெட்டு அதை ரா மாறன் என்ன என்ன செஞ்சுருக்கேன் நேரடியாக போய் உட்காந்து பேசி ஆனால் எப்படி நான் சரி விடா போடா பார்த்துக்கலான்றார் இவர் இந்த உடனே இப்படி அறிக்கையை விட்டு விட்டாரே நம்மளை நீக்கணும்னு சொல்லிவிட்டாரே பொறுப்பில் வந்து நீக்கி விட்டாரேன்ட்டு ஒரு ஃபோன் பண்ணுறாருல அந்த கோவத்திலையும் வேகத்திலையும் சீமானனுக்கு ஃபோன் பண்ணுவார் சீமானன் எப்படி சொல்லுவார் இப்போ மாறன் சீமானன் முட்டிக்கிறாங்க இந்த இடத்துல நம்ம மாறன் எடுத்து சிவசங்கரன் வச்சு பார்த்துக்கலாமா அவ்வளோதான் அங்கே காரைக்குடி மாற நீங்கள் நத்த சிவசங்கரன் இப்போ எனக்கு சொன்னீங்கனாக்கா அது சுயநலத்துக்காக சொன்னானது என்னையே இது உண்மையும் கூட இப்போ நான் சொன்னது வெறும் உதாரணம் மட்டுமல்ல நத்தம் சிவசங்கரன் எப்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டனோ அதே மாதிரி காரைக்குடி மாறன் என்ற காரைக்குடி மாறனுக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லை இப்ப இந்த வீடியோல பேசுறதுனால கூட அவர் இதை இதை பாசிட்டிவா எடுத்துக்கலாம் நெகட்டிவா எடுத்துக்கலாம் இல்லாட்டி என்னை பத்தி ஏன் பேசணும்னு கூட கேட்கலாம் ஆனால் நான் சொல்ல வேண்டிய கருத்து நான் சொல்றேன் என்னை போன்றே வெற்றி குமரனால் பாதிக்கப்பட்ட நபர் குமரனை விட அதிகமாக தமிழ் தேசியத்து குலைத்த நபர் எனக்கு தெரிஞ்சு இந்த கருப்பு சட்டையும் கருப்பு கரை வச்ச வீட்டின் கட்டிட்டு முதல் திராவிடர் கழகம்லாம் அது மாதிரி காலத்திலிருந்து பெரியார் திராவிடர் கழகத்துல நான் கோயம்புத்தூர்ல இருக்கிற காலத்துல இருந்து நான் அவரை பார்த்திருக்கேன் அதனால வந்து நல்ல அருமையான கலப்போராளி இப்பவும் ஒரு ஆள் இறங்கி சிங்கள இறங்கி ரெண்டு உடனே பசங்களுக்கு போன் பண்ணால் குறஞ்ச பசங்க நூறு பசங்க அவர் கூட வருவாங்க வெற்றி குமரனுக்கு மாறனை பிடிக்காமல் போனது காரணம் ரெண்டு ஒன்னும் அங்கே சுயமா ஒரு தலைவனாக உருவாக்கி வந்தார் தமிழர் கட்சிக்குள்ள சிவகங்கை மாவட்டம்னாலே காரைக்குடி மாறன்ற அளவுக்கு வளர்ந்தார் அதை அவருக்கு பிடிக்கல ரெண்டாவது அவர் கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க காரைக்குடி மாறன் என்ன செய்வார் சின்ன பசங்களாக இருந்தாலும் கட்சிக்குள்ள அவனுக்கு ஒரு பிரச்சனையான உடனே அந்த இடத்துக்கு போயிடுவார் அப்பவே போவார் அந்த பசங்களுக்கு பக்கவளமா இருப்பார் அவங்க குடும்பத்துக்கு ஆதரவா இருப்பார் காவல் நிலையத்துக்கு போவார் எஸ்பி டி எஸ் எல்லாத்தையும் எழுத்து பேசுவார் எல்லாத்தையும் கேள்வி கலெக்டர் முன்னாடியே கூட உட்காந்து கூட ஒரு சட்டத்தின் அடிப்படையில் ஒரு கேள்விக்கூடிய திராணி உள்ள ஒரு நபர் அது வெற்றிக்கு குமரனுக்கு பிடிக்காது இன்னொன்னு வெற்றி என்ன வெற்றி நல்லா இப்ப நம்மளுக்கு நிகர ஒருத்தர் வந்து வெற்றி நல்லா இருக்கான்னு கேட்டா அவனைக்குள்ள வெற்றி குமரனுக்கு எப்படின்னா சின்ன சீமானா வாழ்ந்துருவாரு சீமானனை இல்லாட்டி சீமானனை வரும்போது எப்படி கதவை திறந்து விடுறாங்களோ சீமானனுக்கு எப்படி அறை எடுத்து கொடுக்குறாங்களோ சீமானனுக்கு எப்படி வந்து உணவுகள் ரெடி பண்ணுறாங்களோ அது பூராத்தையும் வெற்றிக்குமாரனுக்கு ரெடி பண்ணணும் ஈவன் எந்த ஊருக்கு போனாலும் வெற்றிக்குமாரே டீசல் நிற வரை நிரப்பி கொடுக்கணும் அவருக்கு இதுதான் நான் செஞ்சிருக்கேன் நான் நிரப்பி கொடுத்துருக்கேன் அப்படி இல்லாட்டி அடுத்த தடவை இங்கே கூட்டம் நடக்க விட மாட்டார் இவர் வராட்டி கூட்டமே நடக்கக்கூடாது புரியுதுங்களா இன்னொன்னு செய்வார் என்ன தெரியுமா ஒரு அஞ்சு மாவட்டம் ஆறு மாவட்டத்தில் மாவட்ட அளவிலான வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும் அவர் இருக்க மாட்டார் அவர் ஒரு தென்மண்டல செயலாளர் ஒரு மாவட்ட அளவில் அஞ்சு மாவட்டம் கைல அஞ்சு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு குழு உருவாக்கி கூட அதுல இருக்கணும் மாவட்ட அளவுல இருக்க குழுவுலே இருப்பாரு தொகுதி அளவில் இருக்கக்கூடிய குழுவுல இருப்பாரு மண்டல அளவுல இருக்கக்கூடிய குழுவுலே இருப்பாரு ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய குழுவுல கூட நான் இருக்கணும்னு நினைப்பாரு இப்ப உங்களுக்கு ஒரு அட்மினிஸ்ட் ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுக்கங்க அதாவது த்ரூ ப்ராப்பர் சேனல் சொல்லுவோம் ஒரு படிநிலை ஒரு மாநில பொறுப்பு ஒரு மண்டல பொறுப்பு அது கீழே இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பு ஒன்றியம் தொகுதி ஒன்றியம் நகரம் இப்படி இருக்குல்ல இப்ப ஒரு ஒன்றியத்துல ஒரு கூட்டம் நடக்குது திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்த ஒன்றியத்தில் ஒரு கூட்டம் நடக்குது இந்த கூட்டத்தை நடத்துகிற ஒரு ஒன்றிய செயலாளர் முறைப்படி அவர் என்ன ஸ்ட்ரக்சர் போட்டுருக்கானே பேரா இருந்தாலும் புகைப்படம் இருந்தாலும் எப்படி போட்டுருக்கண்ணே ஒரு மாநில பொறுப்பாளர் அடுத்து வந்து ஒரு மண்டல பொறுப்பாளர் அடுத்து தொகுதி பொறுப்பாளர் ஒன்றிய மாவட்ட பொறுப்பாளர் தொகுதி ஒன்றியம் நகரம் கிளை இவங்களெல்லாம் போட்டு தானே போடணும் இவங்க எல்லாரும் போட்டாவையும் போட்டு வெற்றிக்குமரன் என் போட்டா மட்டும் போராட்டி நாளைக்கே அவன் பொறுப்பும் போயிடும் கூட்டமாக அடுத்து நடத்த முடியாது கட்சி வேலையும் செய்ய முடியாது மாறாக இவங்க யார் போட்டாலும் தேவையில்லை கூட்டம் நடத்துகிறவன் வெற்றிக்குமரன் இவங்க ரெண்டு பேரும் போட்டா மட்டும் இதெல்லாம் உண்மையிலேயே நடந்திருக்கு இது ரெண்டையும் மட்டும் போட்டு நடத்தினா கூட்டம் நடக்கலாம் யார் இடையில இருக்க யாரும் கேள்வி வைக்கக்கூடாது குமரன் புகைப்படத்தை போட்டு விட்டால் ஒரு கிளை செயலாளர் வெற்றிக்குமரனுடைய புகைப்படத்தை போட்டு ஒரு கூட்டம் நடத்திட்டார்னா அங்க இருக்க நகர செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ தொகுதி செயலாளரோ மாவட்டமோ மண்டலமோ யாரும் கேள்வி கேட்க முடியாது ஏன் வெற்றிக்குமரன் போட்டா போட்டாச்சு சரி இதுலாச்சும் பரவாயில்ல ஒரு செய்தி போடுறேன் ஒரு ஒன்றிய செயலாளர் செய்தி போடுறேன் விரும்ப செய்தி போடக்கூடாது வரக்கூடிய யாத்திரை போடக்கூடிய பக்தர்களுக்கு நீர்மூர் பந்தல் ஒரு இடத்துல போடுறோம் ஆகவே உறவுகள் கலந்துக்கங்க இப்படிக்கு நத்தம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் இப்படி போடக்கூடாது இவருடைய வழிகாட்டிலும்படி தாங்க கரெக்டா பிள்ள நீ பயங்கரமான அரசியல் இப்ப கரெக்டா பிடிச்சதே அண்ணன் தென்மண்டல மண்டலச் செயலாளர் அல்லது மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறியாளர் சே வெற்றி குமரன் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இவர் காட்டாடி வழியே எங்களுக்கு தெரியாது இவர்தான் கூகுள் மேப் நாம தான் கட்சிக்கு நாசம் பண்ணிட்டு நான் இந்த கட்சியை நாசம் பண்ணிட்டு அழிச்சிட்டு போயிருக்கான் ஜண்டால அண்ணன் வெற்றி குமரனுடைய வழிகாட்டுதலின் படி ஏற்பாடு செய்யப்பட்ட நீர்மோர் பந்தல் நீர்மோருக்கு உப்புக்கள் கூட வாங்கி கொடுக்க மாட்டேன் என்னென்ன அநியாயம் பண்ணாங்கிறீங்க நான் இன்னமும் சொல்கிறேன் நான் அவ்வளோ அதாவது உயிரை கொடுத்து ஒவ்வொருத்தரும் இந்த கட்சிக்கு உழைச்சேன் இந்த கட்சியை வச்சு சம்பாரிச்சு கொளுத்து தின்னு இந்த கட்சியில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அஞ்சு மாவட்டத்தை நாசமாகிட்டு போயாச்சு இன்னும் இப்போ வேல்முறை என்ன கட்சிக்கு போயிருக்கா அப்படின்னா அந்த கட்சியை சர்வநாசமாகிடுவா அப்படி எனக்கு நல்லாவே தெரியும் இங்கே இருக்க நம்ம கட்சிக்குள்ளே இருக்க நினைக்கிறாங்க சிவசங்கரன் வந்து வேல்முறை என்ன கட்சிக்கு போயிடுவார் நான் எனக்கு நல்லாவே தெரியும் இந்த ஆள் இருக்கிற இடங்கிறது ஆமவு இந்த வீடு மாதிரி அது விளங்கவே விளங்க விட மாட்டா அப்படி அதனால எனக்கு நல்லா தெரியும் இவர் இருக்கிறனாலே இந்த பக்கம் போகவே மாட்டான் யாருமே போக மாட்டான் அண்ணன் வேல்முருகன் நல்ல மனுஷன் அவர் உண்மையிலே நல்லா இருக்குன்னு அந்த கட்சி நல்லா ஆளை நினைச்சா வைக்காதீங்க நீங்க எழுதி சொல்றேன் உள்ள வந்தாருன்ற தேதியை வச்சுங்க ஏற்கனவே வெற்றிக்குமரன் வர்றதுக்கு முன்னாடி திண்டுக்கல்ல மதுரையில தேனியில சிவகங்கையில எல்லாம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கட்சிக்காரங்க இருந்திருப்பாங்க ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவுனாச்சு இருந்திருப்பாங்க அந்த கட்சிக்காரங்களை எல்லாத்தையுமே வெற்றிக்குமரன் உள்ள வந்த குறைந்தபட்சம் ஓராண்டுக்குள்ள விரட்டி விட்டுருவாரு அப்ப மதுரைக்கு என்ன சீம் மத்த ஊர்களெல்லாம் போனீங்கன்னா போய் பாத்தீங்கன்னா தெரியும் உம் சீமான அண்ணன் வர்றாருனா குறைந்தபட்சம் இப்போ கோயம்புத்தூர் போங்களே நான் கோயம்புத்தூர்லயே ஆரம்ப எனக்கு ஆரம்ப காலகட்ட அரசியல்ங்கிறது கோயம்புத்தூர் தான் கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா சீமாண்ணை வர்றாருனா விமான நிலையத்துக்கு ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு காரணம் வச்சு போகும் அதுதான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் வர்றாருனாக்க ஒரு ஒரு பிரம்மாண்டத்தை காட்டணும் பிரம்மாண்டன்றோட குறைந்தபட்சம் வரவேற்பானாச்சு இருக்கும் ஏதாவது ஐயா ஸ்டாலின் வர்றாருனா ஒரு போக்குவரத்தை நிப்பாட்டி போட்டுருவோம் நம்ம குறைந்தபட்சம் ஒரு பத்து வாகனத்தில் போகிற தப்பு இல்லை எனக்கு அது அதுவே பெருசாக நான் எதுவாக மாட்டேன் ஆனால் போக தப்பு இல்லை ஏன்னா அப்போ தான் அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உணர்வு வரும் நம்ம போகிறோம் நம்ம அண்ணனை ரிசீவ் பண்ணுறோம் அவரை பார்க்குற எளிமையை அணுக முடியல நீங்கள் பொதுமக்கள் எளிமையை அணுகக்கூடியவர் தான் நல்ல தலைவர் ஒரு எளிமையான தலைவர் ஆனால் கட்சிக்காரனே அணுக முடியாமல் வச்சிருக்காரு வெற்றிக்கு குமரோட வேலை ஆனால் இப்போ இருங்க நான் சொல்லிடுறேன் வெட் இதே மதுரைக்கு வந்தீங்கன்னா மதுரையில் ஏர்போர்ட்லேருந்து ஏதோ ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு இல்லீகலா பிரார்த்தனை கூட்டிட்டு வந்தால் எப்படி கூட்டிகிட்டு வராங்க இதை விட இந்த வார்த்தை சொல்லக்கூடாது அதே மாதிரி எங்க ஒளிச்சு கூட்டிட்டு போ அப்படி சீமானனை வரையல் நீங்க போய் பாருங்க மதுரைல மூணு கார் நாலு கார் கூட வராது இந்த நாலு கார் யாரு தெரியுமா இந்த சின்ன சீமானா வெற்றிக்குமரனை பாக்குறாங்க சீமானா சீமானன் போயிட்டாக்கா வெற்றிக்குமரோட செல்ஃபி எடுப்பாங்க சீமான போயிட்டா வெற்றிக்குமே காது கறவை திறந்துடுவாங்க சீமானை போயிட்டாக்க வெற்றிக்குமரத்துக்கு சோராக்கி போடுவாங்க இந்த குரூப் ஒரு குரூப் இருக்காங்க சின்ன சீமானா வெற்றிக்குமரன் வச்சிருப்பாங்க அவரை அதை விரும்புவார் அந்த குரூப் மட்டும்தான் சீமான போக முடியும் பார்க்க முடியும் அவர் அறையில தங்க முடியும் அவர் அறையில உட்காந்து சாப்பிட முடியும் இது எல்லாமே அப்படி ஒரு குரூப் வச்சிருப்பா அப்படி நான் என்ன சொல்ல ஏன் புதுசா என்ன செய்ய அதாவது அவரே இதை பத்தி பேட்டி கொடுத்துருக்காரு எல்லாரும் வந்து சீமான் நீங்க வந்து கண்ணுல காட்ட மாட்டீங்க மரச்சு வச்சிருக்கீங்க பூட்டி வச்சிருக்கீங்க அவருக்கு பெர்சனல் பிராண்டிங் பண்ணிட்டு இருந்தேன் இப்ப இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டார் இருக்காங்க தமிழ்நாட்டுல ஒரு ஸ்டார் வேட்பாளர் இருக்காரு விஜய் இருக்காரு அவரை நீங்க எழுதி அணுக முடியுமா அப்படி அணுகிற மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு எளிமையா போயிருவாரு அப்ப நீங்க பாக்குறது கஷ்டமா இருக்கும்போது அவரு ஒரு பெரிய தலைவருக்கு பிம்பம் வரும் அந்த பிம்பத்தை கட்டமைச்சவன் நானே தப்பா பேசுறீங்கன்றார் அதுக்கு நயன்தாரா போய் ஒரு கடத்திறப்புல உள்ள கூட்டண கூட்டமும் சீமானனுக்கு வர்ற கூட்டமும் ஒன்னுன்னு திமுக காரங்க பேசுனா என் அது மாதிரி இருக்காண்டாலும் பேச்சு நான் வேணா ஒண்ணு செய்யறேன் பவர் ஸ்டார் சீனிவாசனை தர்றேன் நீ பூட்டிய வச்சு ஒரு பத்து வருஷத்துக்கு பிராண்டா மாறிடுவா அப்படியா இல்ல ஏங்க சீமானனே ஒரு மக்கள் தலைவன் மக்களை சந்திக்கணும் மக்கள் எளிமையா சீமான சந்திக்கணும் அமரதன் மாதிரி வெளியில போனேன் நான் என்ன சொல்றேன் காமராஜர் மாதிரி போகணும்னு நினைச்சா இன்னைக்கு செல்ஃபி எடுக்கணும்னு கூடுவாங்க நான் என்ன வரேன் ஒரு ஒரு சீமனை வந்திருக்காரு ஒரு நிகழ்வு முடிக்கிறாரு அரைக்கு போறாரு கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுக்கிறாரு திரும்ப மாலை நேரம் எந்திரிக்கிறாருன்னா கட்சிக்காரன் வருவேன் பத்து பேர் போய் இருக்கு நினைப்பேன் அவன் போன்ல ஸ்டேட்டஸ் ஆப்பேன் ஒரு நேரம் வந்து ப்ரொஃபைல் பிக்சர் வைப்பேன் டிபியா வைப்பேன் ஒரு நேரம் போய் ஃபேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல ட்விட்டர்ல இன்ஸ்டாகிராம்ல அப்படி போடுவேன் வீட்ல பக்கம் படமா மாட்டி வைப்பேன் அதே வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஃபிளெக்ஸில் அந்த அண்ணனோட சேர்ந்த போய் போயப்படுத்த போடுவேன் இதுதானங்க கட்சிக்காரனுக்கு ஒரு அங்கீகாரம் மக்களோட மக்கள் என்ன கட்சிக்காரன் என்ன நினைப்பேன் முத நான் எங்க அண்ணனை நேரடியா பாத்திருக்கேன் நேரடியா போய் பட் எங்க அண்ணன் நேரடியா தொடர்புல இருக்கேன் எனக்கு சீமா வருவாரு அதுதானங்க எளிமையான தலைவனுக்கு ஒரு அடையாளம் என்ன தான் பூட்டி வைக்கிறதுக்கு என்னங்க அது சீமா சீமான் நடிகையா புரியுதுங்களா இவர் இப்படியும் செய்ய வந்தாங்க அந்த அஞ்சாறு மாவட்டத்துல கட்சிக்காரன் நான் என்ன கேக்குறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பத்துல கட்சி ஆரம்பிச்சனும் பத்துல இருந்தவன விட்டுருங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்த வேட்பாளர் இருக்கான தென் மாவட்டங்கள்ல அதை இல்லைன்னா அது காரணம் விட்டுருக்க மாதிரி ஒண்ணு கட்சியோட போயிருப்பா செத்தே செத்தையோட போய் வெளியே போயிட்டு அதை கம்ப்ளைண்டா வைக்கிறாரையா அப்ப இருந்தவங்க ஏன் இப்ப இல்ல அதுக்கு சீமான காரணம்னு சொல்லி அந்த பிரச்சனைக்கு சீமான காரணம் திருப்பி விடுவாங்க நான் வெற்றிக்குமாரே காரணம் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முடியுது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேட்பாளர்கள் பூராமே வந்து வேட்பாளர்களை பூரா ஒரு ஜூம் மீட்டிங்ல சீமானே கேள்வி கேட்கிறாரு அப்ப வெற்றிக்குமார சொல்றாரு எனக்கெல்லாம் ஆளே இல்லனே பிரச்சாரத்துக்கு போக தப்படிக்கிறவங்க நாலு பேருனே என் சொந்தக்கார ஒரு நாலு பேருனே நானும் என் குடும்பம்னே மொத்தமே பத்து பேர் தானே பிரச்சாரத்துக்கு போனோம்னாரு நான் அதே ஜூம் மீட்டிங்ல இருக்க நானே கேள்வி கேட்டேன் அண்ணே பத்து பேர் நீங்க நீங்க சொல்றீங்க பத்து பேர் உங்களுக்கு வந்தாங்க அந்த மாவட்டத்தை கட்டமைச்சது யாருன்னு அந்த மாவட்டத்தில் இருக்க உயரிய பொறுப்பாளர் யாருனே மேல் மேல்பட்ட பொறுப்பாளர் யாருன்னு யாருனே பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் சாலை மறியல் முற்றுகை எல்லாத்தையும் முடிவு செஞ்சது யாருன்னு அந்த மாவட்டத்தில் இருந்த உங்களை தவிர அந்த மாவட்டத்தில் எவனுமே இல்லை நீங்களே ஒன்றிய செயலாளர் நீங்களே மாவட்ட செயலாளர் நீங்களே தொகுதி செயலாளர் நீங்களே வார்டு கவுன்சிலர் எல்லாமே நீங்களாவே இருந்தீங்கன்னு அந்த கட்சி உருப்படாம போனது காரணமே நீங்களே அப்படியே பேசிட்டீங்களா ஆமா அப்படியே அவர் முன்னாடி சீமான முன்னாடி பேசுறேன் வருமா அவருக்கு நீ இதை விட இன்னொன்னு சொல்லவா இங்க இந்த விஷயம் தெரிஞ்ச யாரும் சொல்றேன் சீமானண்ண ஒண்ணு ராவணன் ஒண்ணு ரெண்டு வெற்றி குமரன் ஒண்ணு மூணு புகழேந்தி மாறன் நாலு வழக்கறிஞர் சுரேஷன் ஒண்ணு அஞ்சு இந்த அஞ்சு பேர் நான் ஒண்ணு ஆறு பேர் இந்த ஆறு பேர் ஒரு கூட்டம் சென்னையில தம்பி அலுவலகம்னு திரைப்பட அலுவலகம் ஒன்று இருக்கு அந்த அலுவலகத்தில் மாடியில் இந்த மீட்டிங் நடக்குது எனக்கும் குமரனுக்கு ஒரு பஞ்சாயத்து நான் போன உடனே என்ன பண்ணுறேன் இது எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா இருக்கும்னு நினைக்கிறேன் இருபத்தி ஒன்னு அந்த காலகட்டம் அப்பதான் வேட்பாளர் அரசியது அப்ப போறேன் போன உடனே நான் சொன்னது அண்ணே இந்த அஞ்சு மாவட்டம் தென் மாவட்டங்கள் இருக்க அஞ்சு மாவட்டம் போறதுக்கு மாவட்டத்துக்கு வெட்டிக்குமாறதே காரணம் ஆப்போசிட்ல உட்காந்துருக்காரு இந்த வீடியோ பாக்குற நான் சொன்ன பேர்கள் எல்லா பேருக்குமே தெரியும் நான் சொன்னது இவர் தான் காரணம் இவர் இருக்கிறதே இந்த அஞ்சு மாவட்டம் உருப்படாது எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யுங்க நான் அந்த கட்சியில் வந்து வெளியேற முடியாம தவிக்கிறேன் இந்த கட்சியை விட்டு என்னால் இவர் செய்கிற கொடுமையும் தட்டி கேட்க தட்டி கேட்டு தட்டி கேட்டு பகையாகுது கட்சிக்குள்ளே வேலையை செய்ய முடியலை உங்கள்ட்ட வந்து சொல்லி அதுக்கு தீர்வு எடுத்த முடியல என்ன கட்சியை விட்டு நீக்குங்க அப்பவே சொல்லிட்டேன் அப்பவே சொல்லிட்டேன் கட்சியை விட்டு நீக்குங்க ஐம்பதாயிரம் ரூபாய் தரின்னு ஐம்பதாயிரம் ரூபாய் கத்த எடுத்து வச்சு சத்தியம் ஐம்பதாயிரம் ரூபா கத்தை எடுத்து ஒரு வருடத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிதி தரின் கட்சிக்கு தயவு செஞ்சு என்னை கட்சியை விட்டு நீக்குங்க யாராவது இப்படி சொல்லுவாங்க காசை கொடுத்து கட்சியை விட்டு நீங்க சொல்ல வேண்டாம் நான் சொல்லியிருக்கேன் ஏன் சொன்னா வெற்றிக்குமாரி அநியாயம் தாங்க முடியல வெற்றிக்குமார் அட்டுளியை தாங்க முடியல வெற்றி குமார கட்சியை நாசப்படுத்தி முடிச்சா அப்படி அதனால ஒன்னு வெற்றிக்குமார நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா எங்க மாதிரி ஆட்களை கட்சியை நீக்கி விடுங்க இல்ல எங்க மாவட்டத்தை சுயமா நாங்க களப்பணி செய்யறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அவர் டே போடா எடுத்துட்டு காசு எடுத்துட்டு போடா நான் அவனை பார்த்துக்கிறேண்டா நான் சொல்கிறேன்டா இனிமேல் வெற்றியா அவர் கண்டிக்கிறாரு நான் ஒரு சில காரணங்களாக சொல்லி அதை அப்புறம் சொல்லி கண்டிக்கிறார் கண்டிச்சுட்டு நீ போடான்னு சொல்கிற நான் என்ன அப்புறம் கொஞ்சம் சமாதானம் ஆயிரம்னு வச்சுக்கல அப்புறம் அன்னே சொன்னதுக்கப்புறம் அதை மீறி பேசிக்கிட்டு இருக்க முடியாதே சரிண்ணே அப்படின்ட்டு பண்ணுறேன் அப்புறம் எனக்கு ஒரு சில வேலைகள் திட்டங்கள்லாம் சொல்கிறாரு சரிண்ணே அதை சரிண்ணேன்ட்டு கிளம்புறேன் அப்படி கிளம்பும் போதுதான் அவர் சொன்னது இப்பவே போ நீ தான் வேட்பாளர் முதல் முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு முதல் முதலில் அறிவிக்கப்பட்ட ஆண் வேட்பாளர் அதுக்கு முன்னாடி பெண் வேட்பாளர் சீதாலட்சுமி அக்கா அறிவிச்சிட்டாங்க ஆண் வேட்பாளர் நான் என்னை தான் அறிவிக்கப்பட்டது இப்பவே போ நான் சொல்றதான் அறிவிப்பு நீ நத்தம் தொகுதி வேட்பாளர் இப்பவே போ இப்பவே போஸ்ட் அடி இப்பவே பிளக்ஸ் அடி இப்பவே போய் வேலையை பாருன்னு சொல்றாரு வந்து கிளம்புறேன் இந்த ஐம்பதாயிரம் எடுத்துட்டு போடான்னு கொடுக்குறாரு நான் என்ன வரேன் என்னை கொண்டாந்து கட்சிக்கு நியா ஆமா அவர் என்ன பண்றாரு இதை நான் வாங்கினா நல்லா இருக்காது இந்த ராவன் அண்ண கொடுத்து கட்சியினுடைய பொருளாளர் நீயே காசு வச்சுக்க ஐம்பதாயிரம் ரூபாய் கையில நான் என்ன கொடுத்தத அவர் அப்படியே பொருளாதார கொடுக்குறாரு கூட்டங்களை எல்லாருமே கிளம்பறோம் அப்பவே போய் வடபழனி கோயில சாமி கும்பிட்டு உடனே இங்க எது போஸ்ட் மாதிரி போயிட்டு இருக்கு இந்த போஸ்ட் அடிச்சார்ஜா இப்ப வந்துட்டு இங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருக்கேன் எனக்கு போன் பண்றாரு வெட்டிக்கு போஸ்ட் அடிக்கிற ஏன்னா சீமானே அதுக்கு இந்த ஆள் இப்படி செய்வான்னு தெரிஞ்சு போஸ்ட் அடி இப்பவே போ பிளக்ஸ் வைக்கிறார் அங்க இருந்து வந்ததுக்கு அப்புறம் இவங்க சொல்ல ஃபோன் பண்ணு தம்பி நான் வந்து இப்ப அண்ணே சொல்லிட்டாரு இருந்தாலும் நான் வர்றேன் வேட்பாளர் அறிமுகப்படுத்த நீ அண்ணனே சொல்லிட்டாரு நான் வேட்பாளர் நீ என்ன அறிமுகப்படுற புரியுதா இதுதான் எந்த ஆளோட எச்சை புத்திங்கறதே என்ன ஏன்னா அண்ணன் நான் வர்றேன் நான் வந்து உனக்கு வேட்பாளர் அறிவிக்கிறக்கு ரெடி பண்றேன் அதனால நீ என்னன்னா கொஞ்சம் பொறுமையாரு அப்படி மேலயே முடக்க முடியும்னு சொல்லி முடக்குறாரு எப்ப இந்த போஸ்ட் டீஸ்ல அடிச்சதுக்கு புரியுதா மதியானம் இது நடக்குது சாயங்காலமே அங்கே இருந்து சொல்லிவிட்டு அங்கே நான் இருக்கும்போதே இது இப்படி ஒரு ஃபோன் பண்ணுறாரு இப்போ போஸ்ட்டில் அடித்து எல்லா பக்கம் பிரித்து கொடுத்தாச்சு ஒட்ட போனவங்க கேட்டப்போ இப்போ இப்போ ஒரு ஏழு மணி ஆகி போச்சு ஒரு மாலை ஏழு மணியை போல தகவல் சொல்கிறார் ஒட்டுறதுக்கு எல்லாருமே கிளம்பி ஒரு ஆறு மணி அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ மதிய ஒரு ஒரு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு மீட்டிங் முடியுது சொல்கிறோம் சொன்ன உடனே ஃப்ளெக்ஸ் அடிச்சாச்சு அடிச்சு கிடிச்சு வந்து இது ஃப்ளெக்ஸ் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சாச்சு இதை அந்த அடுத்து நிப்பாட்டி விட்டார் நான் வந்து அறிமுகப்படுத்துகிறேன் அதுக்கப்புறம் செய்யணும் சரி எதுக்கு இந்தாட்ட மல்லு கட்டிகிட்டு வரட்டுமேனா அது விட்டோம் அதுக்கு ஒரு பத்து பஞ்சு நாள் ஆக்கிறாரு ஆக்கிட்டு என்னைக்கிட்ட சொல்லவே இல்லை நத்தம் சட்டமன்ற தொகுதியில நத்தம் இருக்கு அந்த பக்கம் சாணார் இருக்கு ரெண்டுக்கு ரெண்டு கோபால்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு அந்த ஊர்ல கலந்தாய்வு போடுறதுக்கு என்னை அறிமுக விழா வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாரு எனக்கு தகவலே தெரியாது இவராக ஒரு கேங் வச்சிருக்காரு அவர் ஒரு குரூப் வச்சுருப்பார் அந்த குரூப் கிட்ட சொல்லி அவர் ரெடி பண்ணிட்டாரு ஒரு பத்திரிகையாளருக்கு ஒரு செய்தி இல்லை அங்க வெளியில ஒரு ஃப்ளெக்ஸ் இல்லை ஒருவேளை அங்க கூட்டம் கூட அங்க ஒரு டீ கூட ரெடி பண்ணல ஆனா ஒரு ஹால் மட்டும் முடிச்சிட்டாங்க வேட்பாளரான எனக்கு தெரியாது வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடக்க போறது நீங்க போகவே இல்லையா வேட்பாளர் அறிமுக இந்த தேதியில அறிமுகம் தம்பி நீ இந்த தேதியில எந்த ஊர்ல இருக்க நீ வந்துருவியா வர மாட்டியா எந்த அதுமே கேட்கல நானே பேஸ்புக்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் வேட்பாளர் அறிவிக்கணும் நம்மளுக்கு தானே அறிமுக கூட்டம் அதாவது உங்களை வேட்பாளர் அறிவிக்கிறாங்க உங்களுக்கு தகவலும் தெரியாது நீங்களும் போகல அப்ப யாருக்கு தான் அறிவிச்சாங்க ஏதோ அறிவிச்சாங்க சீமானே அறிவிச்சிட்டாரு ஆமா இப்ப இவர் ஒரு அறிமுக மன்றம் பண்ணி தொடங்க அதை என்கிட்ட தானே இடம் எந்த தொகுதி எந்த இடம் சரியா வரும் மக்கள் எந்த இடத்துல கூடுவாங்க எந்த இடம் வந்து கலந்தாய்வு பண்ணுவோம் ஒரு ஒரு இது ஒரு ஆலோசனை பண்ணும் அதெல்லாம் எதுவுமே செய்யல இவர கால முடிவு பண்ணிட்டாரு சரி எங்கிட்ட முடிவு பண்ணிட்டா இல்லை எனக்கு என்னன்னா நம்ம வேட்பாளர் கையில பத்திரிகையாளர் நம்மளை தங்கியாப்பேன் ஆமா இன்னொன்னு என்னன்னா இந்த தொகுதியில நம்ம வேட்பாளர் அவர் வந்து டம்மியா நடத்தணும்னு ஆசைப்படுறாரு அப்படி அதுக்கு தான் ஏ வாச்சாம் போச்சான்னு ஒன்னு பண்ணணும்னு ஆசைப்படுறாரு ஆனா நம்ம அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்க உள்கட்சி பிரச்சனையை காட்டாம வெளியில திமுகவுக்கு நிகர அதிமுகவுக்கு நிகர இல்லாட்டியும் சிறிய அளவுல நாச்சும் தெரியணும் அப்ப பத்திரிக்கையாளர் உள்ள வரணும் அவன் தான் செய்தியை வெளியில கொண்டு போவாங்க பத்திரிகையாளர்களுக்கு செய்தி சொல்லணும் அங்க வரக்கூடியவங்களுக்கு ஒரு பச்சை தண்ணியாச்சு ரெடி பண்ணணும் குறைந்தபட்சம் ஒரு டீ ரெடி பண்ணி கொடுக்கணும் வெளியில குறைஞ்சபட்சம் ஒரு நாலு இடத்துல என்னாச்சு பதாகை வேணாமா அப்ப இத போற கேள்விப்பட்டு விடுஞ்சா கலந்தாயினா நைட்டுகள்ல பூரா இதை ரெடி பண்ணி பத்திரிகையாளர்களை சொல்லி எல்லாமே பண்ணி இந்த காலை நீங்க உண்மையில புக் பண்ணி நாளைக்கு இந்த ஹாலு இல்லைட்டா என்ன பண்ணுறது அந்த ஹால் அவங்கள்ட்ட போய் உறுதிப்படுத்திக்கிட்டு இதெல்லாம் செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நாங்க நீங்க அழைப்பே இல்லாம பண்ணிருக்கீங்க உங்களுக்கு வந்து கூப்பிட்டு சொல்ல கூட தகவல் கூட சொல்லு அவருடைய நோக்கம் என்னன்னா என்ன டம்மி ஆக்குறேன் அப்படி டம்மியா உன்ன ரெடி பண்றாரு டம்மியா விட்டுற கூடாது வெளியில இருந்து வெளியில இருந்து நான் எல்லா வேலையும் பண்ணி முடிக்கிறேன் இப்படி எல்லாம் அவர் செய்த கொடுமைகளும் கூத்துகளும் இன்னும் நிறைய இருக்குதா சொல்லணும்னா இப்படி எல்லாம் அவர் செஞ்சதுனாலதான் அவருக்கும் நம்மளுக்கான ஒரு பெரிய ஒரு மனஸ்தாபங்களும் இது ஏற்பட்டது நிச்சயமான இதுல என்ன விஷயம் அப்படின்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா தாபாக்காக்கு போயிருவாரு அப்படின்னு இல்ல நீங்க சொல்லிட்டீங்க அந்த நபர் இருக்க வரைக்கும் எங்க வாய்ப்பு இல்ல நீங்க சொல்லிட்டீங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு சில அரசியல் தலைவர்களை பிடிக்கும் மாட்டுக்கு இருந்தாலும் அதுல மிக முக்கியமானவர்